ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு அடி உன் கூட தான் போட்டா போட்டு டச்சு போடல, டச்சு பண்ணி வந்திருக்கா அடி போடல. ஏ மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருக்கு, நாங்க போகாத ஊரும் இல்ல. போடு குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிக்கிட்டு குத்தா மத்தா பொறிகளே ராசாவே ஏ ராசாவே, அடி என்னத்த அடி என்னத்த விசமத்தர் ஹட ஹட ஓயே ஆத்தாடி அப்படி
அண்ணே நல்லா இருக்கீங்களா? நாலு பேரா நல்லா இருக்கிறீங்க.
நல்லா இருக்கம்மா. ஆமா நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
உங்க ஆசீர்வாதம் இருக்கணும்.
ஏம்மா நீ வேற.
ஆமா மைசூர்காரனே நல்லா இருக்கீங்களா? ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்காங்க. பெண்கள் பார்த்தீங்களா?
இங்கதாம்மா தாய்மார்கள் நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குற ஊரு.
சிங்க பெண்கள்ங்கண்ணே.
ஆமா உண்மையிலே சிங்க பெண்ணுதான்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
ஒரு ஒட்டம் இந்த பாட்டை பத்து ரீப்பு படிக்க சொன்னாங்க.
இந்த பாட்டை ஐயோ படிச்சுட்டே இருங்க.
ஆமா ஆ படிச்சோம்ல.
கேட்க கேட்க நல்லா இருக்குல்ல.
வாங்க முதல்ல அந்த பிள்ளைக்கு பொன்னாடையை பற்றி விடுங்க, இல்லைன்னா கோவப்பட்டுருச்சுன்னா உள்ளே ஓடி போயிடும். இங்கே உண்மையிலே இந்த பாட்டுக்கு இந்த ஓம் பேருக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு சொல்கிறேன். இங்கே டான்ஸ் ஆக நடிகை கலைமணி அவர்களுக்கு பொன்னாடை எடுத்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த பாட்டு இப்போ படிச்சல, இந்த பாட்டு நாடக உலகத்தில் அவர் ஒருத்தர் படிப்பார், அதுக்கடுத்து நான் தான் படிச்சிருக்கேன்.
பொன்னாடை போற்றிய அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
பரவாயில்ல. சரி போலாமா?
அப்புறம் ஏய் எங்கே போற?
வாங்க போலாம்.
கூழு கேள்வி என்னன்னு அதெல்லாம் ஒன்று தங்கச்சி, நம்ம தங்கச்சி மேடைக்கு வெளியில தங்கச்சி.
ஆ போலாமானா ஆட்டத்துக்கும் பாட்டுக்கும் போலாமான்னு கேட்டேன்.
போடுமா
போலாமா?
பாடுறா.
ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா.
யார மாமான்னு இவன் ஆல்ரவுண்டுக்காரன் கை நீட்டுறிய.
யார சொன்னாலும் பரவாயில்லையா?
அடி ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பேலே தொப்பு தாண்டா.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்த நல்லா பறிக்கட்டுமா, ஒரு தானே தானே தந்தானே.
ஓடி ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பேலே அட்ரா போடுறா. ஏய் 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 அப்படி குத்துமா போடுறா.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு பழமொழிக்கு.
அடி ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்னது அப்படி.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு அடி உன் கூட தான் போட்டா போட்டு டச்சு போடல, டச்சு பண்ணி வந்திருக்கா அடி போடல. ஏ போடுறா அப்படி தூக்கி அடி போடு, இந்தா போடு, இந்தா போடு, இந்தா போடு, குத்து. ஏ தள்ளு, ஏ தள்ளு, ஏ தள்ளு, தள்ளு தள்ளு தள்ளு. ஆஹா ஆட என்ன குலுக்குமா. ஏ குழு டான்ஸ் சூப்பரியா. ஏ மூதேவி, குண்டி கழுவுற கையில முத்தம் கொடுக்குற மூதேவி
அண்ணே அவர் முத்தம் கொடுக்குறோம்னு மோதிரத்துக்கு முத்தம் கொடுக்குறாரு.
மோதிரத்துக்கு முத்தம் கொடுத்தாரு. விடுறேன் நான் பாத்துக்கிட்டேன் அண்ணே போடு.
ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா.
நாங்க சமுக்காலத்தை விரிச்சு வச்சு சண்டலத்தை அப்படி போடு, இந்தா போடு, எக்கக்கோ ஏ எக்கக்கோ ஏ எக்கக்கோ அடிவா. ஆ ஆ ஆ ஆ ஆ சன்னலத்தா திறந்து வச்சு மாமா சமுக்காலத்தை விரிச்சு வச்சு அப்படி அடி வாடி வாடி நட்டுக்கட்டு வசமா வந்து மாட்டிக்கிட்டு. என்னடா என்ன கரெக்டா தானே வாசிக்கிறோம்? என்ன உனக்கு எதுக்கு சரியில்லையா?
நல்லா தான் இருக்குது.
அடி சன்னலத்தா சாத்தி வச்சு மாமா சமுக்காலத்தை அப்படி ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்தி தடி மனசுல நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா உனக்கு பட்டு தொடையாது ரோசா. ஆத்தே குத்தே அப்படி அப்படி குத்துறா. ஐ ஏ ஏ தே தே அப்படி ஐயா ஆகை நீ இருக்கிறையே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறையே தவள கொட்டாயா, நீ இருக்கிறையே ஓல கொட்டாயா. அப்படி ஏய் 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 அப்படி குத்து ஏறி அடி கிண்டி விட்டடி. ஆஹா பல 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 ஆ ஹா ஆ ஹா ஐயையோ அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க. அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு போனியடி தேவதைய காணாமே.
போடுறா அப்படி குத்து. ஆஹா ஏய் ஏ தா தா தா. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சானத்தி அடி, ஆடு அடி ஏறாத மலை மேல இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு. நாங்க நாலு பேர் ஏறி உழுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா இளவட்டம் சிண்டுகளா இளவாழ தண்டுகளா. அடி பாட்டு சத்தம் கேட்கலையா, ஏன் பாட்டு சத்தம் கேட்கல, ஏன் பாட்டு சத்தம். ஆடு ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல் போற அப்படியே. ஏ டசக்கு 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 டுண்டுங்கா போற போற அப்படியே. ஏ பாத்தியா, ஒத்த பாட்டுல சலங்க அவுந்துருச்சு. நீ என்னன்னு அவரும் தெரியாது.
அதெல்லாம் எதுவும் அவராதுனே.
என்ன இருக்குமா? போடு மன்னாரு மன்னாரு மகிமையுள்ள மன்னாரு, ஆத்தங்கர ஓரத்தில நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிருத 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 தில்லால் தில்லால ஆ போடு. ஆஹா அடி வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்தி தடி மனசுல. நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா, உனக பட்டு தொலையாது ரோசா. அப்படி அடா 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 தேனடா போற போற. ஏ சிங்குச்சா சிங்குச்சா சிவப்பு கலர் சிங்குச்சா மஞ்ச கலர் சிங் ஏ சிங்குச்சா. ஏ ஏமா ஏமா ஏ உனக்காண்டி உயிரை கொடுத்து நான் பாடுறேன். எங்க அண்ணே வாசிக்கிறாரு, என் மாப்பிள்ளை வாசிக்க, எங்க எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு வர்றாரு கூலன்னே. எங்க உட்காந்து பின்னாடி காட்டுறியா? இறங்கி வந்தோம்னு வச்சுக்க.
எது தெரியுது?
ஒன்னே ஒன்று சொல்றேன், நாங்க படிக்கிறது எங்களை பார்த்து ஆடு, இல்லைன்னா ஆடியன்ஸை பார்த்து ஆடுங்க.
ஆ
ஆ சரிங்களா?
ஆடியன்ஸை பார்த்து
இப்ப இன்னொரு பாட்டு போடுவோமா? ஆழம் தெரியாம காலை விட்டு அடியை ஜருக்கிடுவ, நேரம் தெரியாம அப்படியே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த அப்படியே. ஆஹா ஆஹா ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா அடிய ஒத்தையில ஓரிய நீ வாரியா அஹும் அஹும் அஹும். ஏ ஏழூரு சந்தையில மூக்குத்தியா அஹும் அஹும் அஹும். போடு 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 அட்ரா அப்படி போடு சல்சா பண்ணுங்கடா உஜாலா சில்பா போடுங்கடா போடு சல்சா பண்ணுங்கடா. ஏ கோணாம்பட்டி ரத்துனா அப்படி ஏ வாங்கண்ணா வணக்கம்ண்ணா மை சாங்க நீ கேளுங்கண்ணா நான் உளறல உளறலண்ணா. அடிமயிலாடு பாறையில நாங்க ஆடி இருக்க மதுரை மீனாட்சி பொட்டலில பெடலு வாங்கி இருக்க நாங்க போகாத ஊரும் இல்லை. ஏ தந்தன கந்தோப்புல தயிர் விற்கிற பொம்பளை அப்படி ஏ சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா இந்த சின்ன புள்ள யாரோட செட்டப்பா. ஏ தபாக்கிறாடா கண்ணம்மா தபாக்கிறாடா துபாய் போல ஏறி வந்து தபாக்கிறாடா. யமுனா நதி கரையோரத்தில் மன்னா உந்தல் பூங்காவனம். போதும்டா, தங்கச்சிக்கு தாக எடுத்துருச்சு, போதும் போதும்லடா. ஆஹா ஆமா டான்ஸ் சூப்பரு, நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இரு. உயிரை கொடுத்து நாங்க பாடுறவங்க.
சார் அவர் பிடிச்சிட்டு போங்க சார். மாமா
பாத்துக்குமா, நம்ம நாடகத்துக்கு வந்துடணும், அதுக்காண்டி தான் உனக்கு தண்ணி கொடுக்குறேன்.
எதுக்கு
எங்கள் அண்ணன் நாடகத்துக்கு வந்துடணும் வந்துடணும் இனிமே, சரியா?
நம்ம நாடகத்துக்கு எல்லா நாடகத்துக்கும் வந்துருன்னு தான் சொல்றேன்.
காலையில ஊருக்கு ஓடிடுவேன்.
காலையில ஓடிடுவியா?
நாடகத்துக்கு கொடுத்தா வந்துருங்கன்னு சொல்கிறேன்.
வர்றதெல்லாம் பெருசு இல்ல, இவ்வளவு தூரம் வர்றதானே யோசிக்கிறேன்.
ஆ, எலக்ட்ரிக் ட்ரெயின் வரப்போது, அதுல வந்துருந்தா.
ஆமாங்க, தோரங்குளத்துல வந்து ஒன்றரை மணி நேரமா நின்று
சரிம்மா சரிம்மா சரி. நீ ஏன் பஸ்ஸில் வர்ற, பிளேட்டில் வர வேண்டியதானே?
அடுத்து
எங்கள் சங்கத்தில் இறங்குறது வாங்கி விடுறான், நீ வாங்கி கொடு விடுறேன்.
நாலு பேர் வாங்கி விடுங்க, நான் வர்றேன். ஆ நீங்க வாங்கி கொடுங்க.
பாப்பனை கூப்பிடு.
ஆ கூப்பிடவா?
ஏமா வந்து நாடக ரசிக ஆண்கள் தான் நாடகம் வைக்கிறது, ஆனால் இங்கே தீர்மானம் பண்ணுறது தாய்மார்கள். ஏத்தா ஆடுனது போதுமா? அத்தா பப்பனை கூப்பிடலாமா?
ஆடணுமா இல்லைன்னா இன்னும் ஒரு ஆட்டம்?
ஆமாம் பாவம் போதும். இங்கே வரமா, வந்தது வந்துட்ட, நீ உன்னை எப்போ பாப்போம் தெரியாது. ஆளுக்கு ஒரு குத்து குத்திட்டு போயிடுவ.
ஏன் செத்து போயிடுவேனா?
ஏ ஆளுக்கு ஒரு ஆட்டம் என்னப்பா கூழு சொல்லியா?
சரிங்க
நீ ஆடி வா, நான் பாடுறேம்மா. உனக்கு ஆயிரம் பாட்டு வேணாலும் மணி பாடுவேம்மா.
சரிங்க. உங்க நாலு பேர்த்தையும் பார்க்கும்போது மனசு துடிக்குது, பட்டாம்பூச்சி பறக்குது, காலும் கையும் ஒரு இடத்துல நிலையா இருக்க மாட்டேங்குது. ஏன்னா உங்க மேல அவ்வளோ பாசம் அன்பு, சொல்ல முடியாத ஒரு அன்பு.
என்ன பம் சரி வாமா
உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் வரேன் பெட்டிக்காரேன் மிருதங்கண்ணே, உங்கள்ட்ட ரெண்டாவது வந்த சம்மதமா?
வாமா.
எப்படி?
நீ என்கிட்ட வந்தாலும் நான் எந்திரிச்சு போயிடுவேன். அவர் தான் இருப்பாப்புல அங்கனுக்குள்ள.
சரிங்க வரட்டுமா?
ஆமா.
ஆ இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு,
ஆ இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு
ஓ மிகர் தாண்டா வேலி புயுட்டி குயினு, ஆ கொக்கா கோலா குலுக்கி வச்சா பொங்கு, ஆளு ஆளு நடந்து வந்தா பங்கு, நிலவ போலே குளு குலுங்குது, மலர போலே சிலு சிலுங்குது, நிலவ போலே குளு குலுங்குது, மலர போலே சிலு சிலுங்குது.
போற போற போற. ஆஹா ஓஹோ தாபா
ஆ இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு, ஓ மிகர் தாண்டா வேலி போயிட்டு குயினு, ஆ கொக்கா கோலா குலுக்கி.
ஏ ஒயினு வாமா ஆடி வாமா. Come on come on come on come on. ஏ பப்பளக்கிற பப்பளக்கிற பப்பாளி பழமே, ஏ கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாடைப்பூ கூடையில் என்ன பூ குஷ்பு. ஆஹா கைவிடுமா. சூப்பர், அருமையா இருந்துச்சு. என்ன இவ்வளவு ஹீட்டா இருக்கு உடம்பு?
மிருதங்காட்ட போனோம்.
அவர் போமா.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
ஏ இங்க வாரு. சும்மா அப்படி பாட்டுலாம் எங்களுக்கு பிடிக்காது. நான் பாடுறேன் ஆடிவா. எங்க அண்ணனுக்காண்டி ஒரு பாட்டு வச்சிருக்கேன், நீ போய் நில்லு அங்கே போய் போட்டு குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிக்கிட்டு குத்தா மத்தா பொறிகளே ராசாவே ஏ ராசாவே அடி என்னத்த அடி என்னத்த. கமான் கமான் போடு அப்படியே.